இன்னதுன்னு தெரியாத மக்கள் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அந்த வாழ்க்கையை திருத்திக் கொள்வதற்குரியது முக்கிய ஆதாரம். எறும்பு கடிக்குத, நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நான் என்ன செய்தேன் எறும்பு சொல்லுங்க பார்க்கலாம். நான் மனிதனை கடிக்கிறேன்னா தெரிஞ்சு கடிக்குது, தனக்கு உணவு அவ்வளவுதான் கடிக்குது. அதே போல அந்த உணவு தேவையில அந்த உணவு தேவையை முடிக்கிறதுக்கு விலங்கினம் எடுக்கிற முயற்சி ஒண்ணு ஒண்ணு பிடிச்சி சாப்பிட்டு தேவை இல்லையா? மாதிரி வாழ்க்கை வளர்த்த இயற்கை வளர்த்த வாழ்வின் வளமாக வாழக்கூடிய திறன் மனிதனுக்கு வந்தாச்சு. அதோட பல கோடி பொருள் உற்பத்தி செய்து எல்லாரும் பங்கிட்டுக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவும் பண்பும் மனிதனுக்கு இருக்கிறது. இதை விட்டுட்டு இந்த பொருள் துறையில தனி மனிதனுக்கு பொருள் தேவை உண்டு. அப்படி அந்த தேவை முடியாது விட்டால் அவனண்டே அமைதி இருக்காது, குடும்பத்திலே அமைதி இருக்காது, நாட்டிலே அமைதி இருக்காது, உலகத்திலே அமைதி இருக்காது. மனித குலமே சீரழியறதுக்கு அதுவே காரணம். இது யார் தெரிந்து கொள்ள முடியாது சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி தெரிந்து கொண்டால் அதற்குரிய முறையில வாழ்க்கை அமைச்சு கொள்ளலாம். உதாரணமா இந்த கேள்வியை மேல்நாட்டுல ஒரு இடத்துல, அதாவது லாஸ் ஏஞ்சலஸ் என்ற ஒரு இடத்துல ஜான்சன் என்ற சர்ச், அங்க பெரிய கூட்டம், நம்ம கூட்டம் நடக்குது. அதுல கேட்கிறான்.